அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம். பேரவை தலைவர் அவர்களுக்கு வணக்கம், நண்பர்களுக்கு வணக்கம், அறிஞர்களுக்கு வணக்கம். இப்ப நான் மட்டும் பாட்டு பாடிட்டேன், நீங்க எல்லாம் பாட்டு பாடுறதுக்கு தயாரா இருக்கீங்களா? பாட்டு பாடுறீங்களா? எல்லாரும் நீங்க மட்டும் வாங்கக்கூடாது, நீங்க நல்லா பாடுவீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, நான் சொல்றதை திரும்ப சொன்னா போதும். அறம் பொருள் இன்பம் எனும் அரிய பொருள் சொல்லி வைத்தார். அறம் பொருள் இன்பம் எனும் அரிய பொருள் சொல்லி வைத்தார். அறிவுடையார் நெஞ்சினையே அழகுடனே கிள்ளி வைத்தார். அறிவுடையார் நெஞ்சினையே அழகுடனே கிள்ளி வைத்தார். சிறிய சிறு குறளடியில் சிந்தனையை அள்ளி வைத்தார். சிறிய சிறு குறளடியில் சிந்தனையை அள்ளி வைத்தார். சீருடனே வாழ்வினுக்கு வேண்டுவன சொல்லி வைத்தார். சீருடனே வாழ்வினுக்கு வேண்டுவன சொல்லி வைத்தார். நன்றி. பொன்னே போல போற்ற வேண்டும், கண்ணே போல காக்க வேண்டும். திருக்குறளை காக்கணும். இன்னைக்கு ஐயா ரொம்ப ஆதங்கமா பேசினாங்க. நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற காலத்துல இருந்து திருக்குறள் சங்கத்துல இருந்து எங்க ஊர்ல நான் பயிற்சி பெற்றவன். அப்போ ஒன்றும் பெருசா இது போல மனப்பாடம் சொல்லி தரதுக்கு சொல்லி தரல. யாராவது ஒரு அதிகாரத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அந்த நண்பர் சொல்லுவார். என்னை விட மூத்தவர், ரொம்ப பெருசா இல்லை. இன்னைக்கு இப்போ கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக திருக்குறள் பேரவையினுடைய கூட்டம் தென்காசியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊரிலே நான் பிறந்து வளர்ந்தவன். தொடக்க ஆரம்ப காலத்திலிருந்தே மாணவராக இருக்கும்போதே திருக்குறள் மேலே ஒரு பெரிய பற்றோடு வளர்ந்தவன். ஆனால் காலப்போக்கில் நான் ஹையர் செகண்டரியில் இங்கிலீஷ் வாத்தியாராக வேலை செஞ்சுட்டு ரிட்டையர் ஆனேன், ஹெட் மாஸ்டர். ரைட். இப்போ இந்த திருக்குறளுடைய பெருமையை பல பேர் சொல்லிட்டாங்க. திருக்குறளுடைய பெருமையை யாராலையும் அழிக்க முடியாது. அதனால திருக்குறளை யாராவது அழிச்சிடுவாங்கன்னு யாராவது நினைச்சாங்கன்னா அது தப்பு. அதுக்கு என்ன சாயம் பூசினாலும் திருவள்ளுவர் வாழ்வார், திருக்குறள் வாழும். அதுல எந்த விதமான வேற மாற்று கருத்தே கிடையாது.
திருக்குறளுடைய அருமையை சொல்லும்போது திருவள்ளுவ மாலையில கடுகை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுக தரித்த குறள்னா இடைக்காடர் என்பவர் என்ற என்பவர் சொல்றார். கடுகு நமக்கு தெரிஞ்சு கடுகு தான் மிக சிறியது. குண்டுமணி அளவு கூட தங்கம் போட மாட்டேன்டான்னு சொல்லுவான். குண்டுமணி தங்கத்துக்கு எடைக்கு, அது குண்டுமணி தங்கத்தை எடை போடுறதுக்கு குண்டுமணி. அந்த காலத்துலலாம் இந்த கிராமெல்லாம் கிடையாது, அவர் குண்டுமணியை போட்டு தான் எடை போட்டுக்கிட்டு இருப்பார். நான் குண்டுமணி தங்கம் கூட தரமாட்டேன்டான்னு சொல்லுவாரு. ஆனா கடுகு கடுகளவு கடுகளவு இருந்தாலும் கலங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் மயங்க மாட்டேன்னு கண்ணதாசன் எழுதினார். கடுகு சிறுத்தது, அதுக்குள்ள ஏழு கடலை புகுத்துறது. எந்த ஏழு கடலை புகுத்துறது அப்படின்னாக்க, உலக வழமையில ஏழு கடல்கள் மிகப்பெரிய கடல்கள். அந்த ஏழு கடல்களை கொண்டு அதற்குள்ள புகுத்தி அதை இரண்டா வெட்டி பார்த்தா அதுதான் திருக்குறள்னார். கடுகுக்குள்ள எப்படி கடலை நுழைக்க முடியும்? ஒரு கடலே நுழைக்க முடியாது, ஏழு கடலை எப்படி நுழைக்க முடியும்னா ஒவ்வொரு குறளும் அவ்வளவு சக்தி வாய்ந்தது, பொருள் வாய்ந்தது, அருமை வாய்ந்தது. அதனால அதை சொன்னாங்க. ஔவையார் விட்டார்ல, அதுக்கு அடுத்தபடிக்கு போயிட்டார். அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுக தரித்த குறள்னா. இந்த அணுங்கிறது என்ன அப்படின்னாக்கா ஆங்கிலத்துல ஆட்டம் அப்படின்னா, ஆட்டம் டாம் பிரிக்கிறது. ஒரு பொருளை பிரிச்சுக்கிட்டே போனா கண்ணுக்கு தெரியாத ஒரு மெல்லிய துகள் கிடைக்கும், அதுதான் அணு. அதுக்கு மேல பிரிக்க முடியாது. ஆட்டம் பிரிக்க முடியாது. இதுதான் ஆட்டம்னு பேர் வச்சான். இந்த ஆட்டம்னு சொல்லு எப்பவோ இருக்குது, மிக பழங்காலத்துல இருந்து அணுங்கிற சொல்லு இருக்குது. ஆனா அணுவை பிரிக்க முடியுமா? பதினெட்டாம் நூற்றாண்டுல தான் கண்டுபிடிக்கிறான் அணுவை பிரிக்க முடியும்னு சொல்லிட்டு. அணுவை உடைச்சி தான் அணு சக்தியை உண்டாக்க முடியும்னு சொல்றான். இன்றைக்கு தினமணி கதிரில் ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. ஒரு நம்ம ஊருக்காரர் ஒருத்தர் கையில பத்து கிராம் அளவுக்கு யுரேனியம் வச்சிருக்கிறார். இந்த பத்து கிராம் யுரேனியம் அணுசக்தியை வெளிப்படுத்தினால் பத்து டன் அளவுக்கு வெப்ப ஆற்றலை தரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த அணு அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுக தரித்த குறள். எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த குறள் என்பதை இதெல்லாம் சொல்றாங்க பாருங்க. இப்படிப்பட்ட குறள் நம்முடைய குறள் ஆகினால இதை வந்து ரொம்ப பெருசா வந்து வேற யாருமே வந்து இதை நம்ம எதுவுமே பண்ணிட முடியாது. இன்னைக்கு அருமையான இந்த பிள்ளைங்கள்லாம் சொன்னாங்க, நிறைய குறள் வந்து பார்த்தீங்கன்னாக்க வாழ்க்கையை ஒட்டிய குறளாகவே இன்றைக்கு கேட்கப்பட்டது, அவர்களும் சொன்னார்கள். அதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னாக்க, ஒருவனுக்கு ஒருத்தி என்னும் உயிர் மூச்சை உள்ளடக்கி அறநலப்பட்டதே இல்வாழ்க்கை அகுதும் பிறம்பழிப்பதில்லாயின் நன்று என் திருக்குறளை மறவாதே திசை தவறி போகாதே அப்படின்னு பாட்டு, சினிமா பாட்டு. இது திருக்குறளையும் சேர்த்துக்கொண்ட பாட்டு. இல்வாழ்க்கை என்பது மிக முக்கியமான ஒண்ணு. இந்த இல்வாழ்க்கைக்கு அடுத்தாப்புல வாழ்க்கை துணை நலம். எங்கேயாவது மனைவின்னு சொல்றாரா, எங்கேயாவது இல்லாதுன்னு சொல்றாரா? குறளுக்குள்ள சொல்றாரு. தலைப்பு பாருங்க, வாழ்க்கை துணை நலம். இந்த மூன்று சொல்லும் பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா மீனிங் சொல்லிக்கிட்டே போகலாம், பொருள் சொல்லலாம். அடுத்தது மக்கள் பேரு. இந்த மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது, வரிசையா வச்சுட்டார். இந்த இல் வாழ்க்கையில பிரிவுன்னு ஒண்ணு வருது. பிரிவு அந்த காலத்துல பிரிவுங்கிறது மிக கொடுமையானது. அன்றில் பறவை ஒன்று பிரிந்தால் இன்னொன்று வாழாது, அது பிரிவு. இந்த பிரிவை வச்சு நிறைய இலக்கணம் வச்சிருக்கிறான். நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம வகு சின்ன வகுப்புல படிச்சிருக்கோம். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவள பூவாய் செங்கால் நாராய். பாருங்க, ஒரு ஒரு நாரைக்கு பனங்கிழங்க உதாரணம் சொல்றேன், எடுத்துக்காட்டு சொல்றோம். இவன் என்ன சொல்றான், ஐயா நான் இங்க வந்து ஒரு துணி இல்லாம கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தெரிஞ்சு நான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன். நான் மாட கூடல்ல, நீ சத்தி முற்றத்துல போய் அங்க போய் தங்குனீன்னா என் மனைவிட்ட சொல்லி இப்படி நீங்க இவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி தூது அனுப்புறாரு. இந்த தூது என்பது இந்த பிரிவு என்பதற்கு ஒரு அது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆறுதலான ஒரு விஷயமாக சொல்லப்படுகிறது. நிறைய இதுக்கும் நிறைய பாடல்கள் இருக்கு, சினிமாவிலையும் பாட்டு இருக்கு, இலக்கியமும் இருக்கிறது. பிரிவை பற்றியே நெடுநல் வாடைன்னு ஒண்ணு எழுதலாம். இந்த நெடுநல் வாடை அப்படிங்கிறது தலைவன் போருக்கு போயிருக்கிறான், தலைவி வீட்டில் இருக்கிறான். தலைவிக்கு ஐயோ இவ எப்போ வருவாரோ எப்போ வருவாரோ என்று நீண்ட காத்திருப்பு இருப்பதனால அது நெடுவாடை. போருக்கு போனவருக்கு சாதகமான சூழ்நிலை, அது நல்வாடை. இந்த ரெண்டு வாடையும் சேர்ந்து நெடுநல் வாடை என்று சொல்லி ஒரு இலக்கியமாகவே அது சங்க காலத்திலே அது உருவாகி இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலையில சொல்றான், முட்டா சிறப்பின் பட்டினம் பெறினும் வாரிரும் கூந்தல் வயங்கு இழை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே. யோ காவிரி பட்டணத்தை, காவிரி பூம்பட்டணத்தையே நீ எனக்கு கொடுத்தாலும் சரி, நான் தலைவியை விட்டுட்டு வரவே மாட்டேன். ஸோ ஒரு பக்கம் பிரிவு, இன்னொரு பக்கம் அந்த பிரிவை ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று தலைவனே சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம் அதுதான் பட்டினப்பாலை.
இப்ப இதையெல்லாம் சொல்லியாச்சு. இப்ப நம்ம எங்க போக போறோம் அப்படின்னாக்கா நூத்தி பதினாறாவது அதிகாரத்துல முதல் பாடல். அதாவது திருவள்ளுவர் வந்து இந்த இந்த அதிகார அரேஞ்ச்மெண்ட், அந்த அந்த வரிசைப்படுத்துதல் இருக்க ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்கிறார். நீங்க வந்து காமத்துப்பால்ல முதல் ஐந்து அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க அது களவியல்ல போகும். அப்புறம் வர்றது கற்பியல்ல முதல் அதிகாரமே பிரிவு ஆற்றாமை. பிரிவு ஆற்றாமை. கொத்துங்கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோன்னு தூது விடணும். நளன் தமயந்தி கதையில தமயந்தி, அதாவது அங்க அண்ணன் இதாவது தூது விடுறாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் தூது விட வேண்டியிருக்கு. இந்த தூதே வேண்டாம் ஐயா, இங்க தூதே வேண்டாம், பிரிவே வேண்டாம். என்ன சொல்றாருனாக்கா, செல்லாமை உண்டேல் எனக்கு உரை, மற்ற நீ வல்வரவு வாழ்வார்க்கு உரை. இங்க நான் தூதெல்லாம் விட மாட்டோம். இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சியில அப்படியே செல்போன்ல முகத்தை பார்த்துக்கிட்டே பேசலாம். இவர் துபாயில இருப்பாரு, இந்த அம்மா இங்க எங்கேயாவது திருநெல்வேலியில இருப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து அப்படியே படத்தை பார்த்தே பேசிக்கிட்டோம் பேசிக்கலாம். நம்ம அண்ணன் அவர் பையன்கிட்ட பேசணும்னாக்கா அவர் அமெரிக்காவில் இருக்கிறார், நம்ம தலைவருடைய பையன். ஏதாவது வேணும்னா உடனே மாலையில அங்கே நமக்கு இங்க இரவு ஆகும்போது அங்க பகல், அப்ப அவர் அங்கிருந்து பேசுவார், இவர் இங்கிருந்து பேசிக்கலாம். இப்படி வசதியெல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு. ஆனா அந்த காலத்துல என்னை விடுத்து தன்னை கொடுத்து போனவன் போனாண்டி, வந்தாலும் வருவாண்டி. ஐயா போனாரு, பிரிவு இங்க இருந்து போனாரு. எங்க போனாரு? பொருள் ஈட்டுவதற்கு சென்றார், போர் முடிப்பதற்கு சென்றார். இவ்வளவும் இல்லாம வேற மாதிரியாகவும் தப்பான வழியிலையும் போனார். பிரிவு, பல வகையான பிரிவுகள். இந்த பிரிவு இருக்கக்கூடாது. அந்த காலத்துல வந்து இந்த டெலிகம்யூனிகேஷன்லாம் இல்லை. ஆகையினால அவன் என்ன சொன்னான்னாக்க, செல்லாமை உண்டேல் எனக்கு உரை. நீ போகலன்னா எனக்கு சொல்லு, நான் போயிட்டு வரேன், நிறைய பொருள் ஈட்டி கொண்டு வருவேன், பெரிய பணக்காரனா வருவேன், போரை முடித்து வீரனாக வருவேன். இதெல்லாம் என்கிட்ட ஏன் சொல்ற, வேணாம், இந்த கதையே வேண்டாம். செல்லாமை உண்டேல் எனக்கு உரை, மற்றினின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. இந்த வல்வரவு அப்படிங்கிறதுக்கு பல விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. வல்வரவு உன்னுடைய நிதர்சனமான வரவு, உன்னுடைய செழிப்பான வரவு, உன்னுடைய பணக்கார வரவு, உன்னுடைய ஆரோக்கியமான வரவு, இதையெல்லாம் நான் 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 நீக்க நான் பிரிஞ்சு போயிட்டேன்னு நான் இருக்க மாட்டேன்.
மீனை தூக்கி தண்ணியை தண்ணியை விட்டு மீனை தூக்கி வெளியே போட்டுட்டா இந்த மீன் உயிர் வாழாது. நீ பிரிஞ்சு போயிட்டேன்னா நான் இத்தோட சரி, நான் இருக்க மாட்டேன். அப்ப யார் இருப்பாங்களோ, அப்ப யார் உயிரோடு இருப்பாங்களோ அவர்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லு. நீ இப்ப ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ போறதா இருந்தா இருக்கிறதா இருந்தா சொல்லு, போறதை என்கிட்ட சொல்லாது. இப்படிப்பட்ட ஒரு குறள், அருமையான குறள். இந்த குறளுக்காகத்தான் இவ்வளவு சுத்தி நாம இங்க வந்து நான் இதை சொல்லியிருக்கிறேன். ஆக செல்லாமை உண்டேன் எனக்கு உரை மற்ற நீ வல்வரவு வாழ்வார்க்கு உரை என்ற குறளை இந்த ஒரு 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 குறள் விளக்கத்துக்காக ஏற்று எடுத்துக்கொண்ட குறள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஔவையார் வந்து திருக்குறள்ல இருக்கிறத விடவும் சுருக்கம் சுருக்கமாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இப்போ இல்லறத்தை பற்றி சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. ஆனா அந்த மாதிரி இல்லறம் அல்லது நல்லறம் அன்று, ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும், எப்படி சுருக்கமாக சொல்லிட்டாங்க. திருக்குறளை விளக்கமா ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெகவீர பாண்டியன் ஒருத்தர் திருக்குறள் குமரேச வெண்பான்னு ஒன்று எழுதியிருக்கார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது வெண்பாக்கள் எழுதியிருக்கிறார். இங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறளுக்கும் கடைசி இரண்டடி குறளை எடுத்துக்கிட்டாரு. முன்னால் இருக்கக்கூடிய இரண்டடியை ஒரு கதையை சொல்கிறார். ஒரு புராண கதையா இருக்கலாம் அல்லது ஒரு வரலாற்று கதையாக இருக்கலாம். இதையெல்லாம் சொல்லி ஜெகவீர பாண்டியன் என்ற ஒரு அருமையான கவிஞர் இதை எழுதி அந்த குமரேசா என்று விழித்து தன்னுடைய குமரேச கடவுளை கூப்பிட்டு சொல்வது போல அந்த பாடலை எழுதியிருக்கார். அதில் ஒரே ஒரு பாட்டை, இந்த பாட்டை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. கொண்டான் செலவுரையை கூற ஐராணி கொண்டாள் துயரேன் குமரேசா உண்டான செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்ற நீ வல்வரவு வாழ்வார்க்கு உரை அப்படின்னு சொல்லி இந்த குறளுக்கு ஏற்ற அந்த வெண்பாவை நான் இங்கே குறித்து உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அதுவும் நல்ல மிக அருமையாக நீண்ட ரொம்ப நாள் படிக்கக்கூடிய படிக்க வேண்டிய ஒரு பெரிய நூல். ஆக இதை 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 இந்த இதை வச்சுக்கிட்டு நாடெல்லாம் படித்திடுங்க நன்மை தரும் திருக்குறளை, நாடெல்லாம் படித்திடுங்க நன்மை தரும் திருக்குறளை, வாழ்வெல்லாம் செழித்திடுங்க சின்னையா, நம்ம நாடெல்லாம் செழித்திடுங்க பொன்னையா, ஆழி போல் சொல்லிருக்கு அறிவுக்கு நல் விருந்திருக்கு, வாழிய வாழியவே சின்னையா, குறள் வாழ்வாங்கு வாழியவே சின்னையா. நன்றி, வணக்கம்.